கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம திருச்சபையில் நிறைய நேரம் வந்து பாவத்தை குறித்தோ மீறுதல்களை குறித்தோ நிறைய நேரம் திருச்சபையில் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஏன் யோசிச்சது உண்டா? ஏன்னா அவங்க நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பாவமெல்லாம் அவங்களுக்கே தெரியுங்க, அந்த மீறுதல்லாம் அவங்களுக்கே தெரியுங்க, அவங்களே மாறிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் நம்ம எதுக்கு பேசுகிறோம்னா, நம்ம வந்து மனுஷங்களை பிரியப்படுத்துறதுக்காக அந்த திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு திருச்சபைனா என்னன்னா, அதில் வருகிற மக்கள் வந்து தங்களுடைய ஆத்மாவை கடவுளுக்கு பிரியமாய் மாற்றுகிறதுக்காக வராங்க. அதாவது ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் எதுக்கு போகிறாங்கன்னா, அவங்களுடைய உடம்புல இருக்கிற நோய்களை குணப்படுத்துறதுக்காக தான் போகிறாங்க. ஆனால் சர்ச்சுக்கு நம்ம எதுக்கு வரோம்னா, நம்மளுடைய ஆத்மாவில் இருக்கிற அந்த பாவங்கிற நோயை நீக்கி தேவனுக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம சர்ச்சஸ்க்கு வரோம். ஆனால் சர்ச்சஸ்க்கு வரும்போது அங்கே இருக்கிற போதகர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம உண்மையான நோய் என்னன்னு சொல்கிறதே இல்லை. நமக்கு அந்த பாவங்கிற நோய் இருக்குது, அந்த பாவங்கிற நோயினால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, நம்ம நித்தியத்துக்குள்ளே போக முடியாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் சொல்லாமல் நம்மளை என்ன பண்ணுறாங்க, நமக்கு பிரியமா இல்லையா? வசனம் அழகாக நீங்கள் வாசிங்கன்னா கலாத்தியர் ஒன்று பத்தில், இப்போது நான் மனுஷரையோ தேவனையோ யாரை நாடி போதிக்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இல்லை, மனுஷனை பிரியப்படுத்தி பேசினா அவர் யார் இல்லையா, கிறிஸ்துவின் ஊழியக்காரன் இல்லைன்னு சொல்லி பவுல் சொல்றார். யாருக்குன்னா கலாத்தியர் திருச்சபைக்கு. ஏன்னா கலாத்தியர் திருச்சபையில் அப்படிதாங்க நடந்தது. ஏன்னா கலாத்தியர் திருச்சபையில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க, இயேசப்பாக்காக வைராக்கியமாக இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச காலத்தில் என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூத மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பழைய கலாச்சாரத்தை எடுத்து வந்து அந்த திருச்சபையில் கொண்டு வந்துட்டாங்க. அது என்னன்னா, பழைய ஏற்பாடு காலத்தில் என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் நீங்கள் பின்பற்றணும். அதாவது இயேசு கிறிஸ்துவ நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் மட்டும் பத்தாது, பழைய ஏற்பாடு காலத்தில் என்னெல்லாம் நடந்ததோ, கை கழுவாமல் சாப்பிட்றது, விருத்த சேதனம் பண்ணது, இந்த மாதிரி தேவையில்லாத அந்த பழைய ஏற்பாடு காலத்தில் நடந்தது எல்லாத்தையும் கொண்டு வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணாதான் என்ன ஆகும்னா, நீங்கள் தேவனுக்கு பிரியமாய் மாற முடியும், அப்போ தான் நீங்கள் வந்து நித்திய ஜீவனுக்குள்ள போக முடியும்னு சொல்லி ஒரு ஒரு பொய்யான உபதேசத்தை சொல்கிறார். இதை பார்த்த உடனே பவுலுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னப்பா நீங்கள் அதுக்குள்ளே மனம் மாறிட்டீங்க? அதான் வசனம் சொல்கிறது இல்லையா, ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். ஏசப்பாவை சந்தோஷமா ஏற்றுக்கொண்ட மக்கள், யூதர்கள் வந்து ஒன்று சொன்ன உடனே என்ன பவுல் சொன்னாரோ அதை விட்டு வெளியே போயிட்டாங்க. அது குறித்து வந்து பவுலுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னப்பா நீங்கள் இவ்வளோ சீக்கிரமா போயிட்டீங்க, உண்மையான சுவிசேஷம் என்னன்னு தெரியாம நீங்க வந்து வெளியே போயிட்டீங்களேன்னு சொல்லி பவுல் ரொம்ப ஃபீல் பண்றப்பல, நம்ம இந்த காலத்துல அந்த மாதிரி இருக்கிறோமா? உண்மையான சுவிசேஷம் என்னன்னே தெரியாம நிறைய பேர் வந்து இந்த உலகத்தின் காரியத்துக்குள்ள போயிட்டே இருக்காங்க இல்லையா? உண்மையான ஒரு சுவிசேஷம் என்னன்னா, நம்முடைய பாவத்தை குறித்து இயேசு கிறிஸ்து வந்து மலை பிரசங்கத்துல என்னெல்லாம் சொன்னார், கோபம் படக்கூடாது, கோபம் பட்டா அது வந்து கொலைக்கு ஈக்குவல். அதே மாதிரி கண்களின் இச்சை, அதுதான் வந்து நம்மளுடைய விபச்சாரத்திற்கு முதல்.